பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்திருப்போம், இந்த tirupati laddu அந்த விவகாரம் வந்து ஒரு பெரிய இந்தியா முழுக்க பாரதம் முழுக்க வந்து ஒரு பேசு பொருளா ஆணுச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் அப்புறம் சைலண்ட் ஆகி திருப்பி இப்போ ஒரு பூதாகரமான விஷயம் வந்திருக்கு. அதை ஒட்டிய செய்திகள் என்னன்னா, அந்த விவகாரத்துல ஒட்டி சிபிஐ வந்து 4 பேரை கைது செய்துள்ளதா செய்திகள் வருது. அதுல ஒருவர் தமிழகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதும், என்ன யார் யார் கைது செய்யப்பட்டுள்ளார்கள், உண்மையாலுமே அந்த லட்டு விவகாரத்துல நாயுடு காரு அவர்கள் ஆட்சி வந்தப்புறம் சொன்ன குற்றச்சாட்டு எல்லாமே இப்ப நிரூபணம் ஆயிருக்கா?
இல்ல, உடனே நம்ம அந்த மாதிரி நிரூபணம் ஆயிருக்கான்னு கேட்டா சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து சிபிஐ 4 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். நீங்க சொன்ன மாதிரி நாடு மொத்தமா உலுக்கிய ஒரு சமாச்சாரம் தான் இது. ஏன்னா 85% பெரும்பான்மையினர் இந்துக்களாக வாழும் இந்த நாட்டுல tirupati ladduக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கு, எவ்வளவு ஒரு புனிதத்தன்மை இருக்குங்கிறத நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே கொடுக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு நாம பெஸ்ட் ஆஃப் the products தான் கொடுக்கணும். அதாவது நைவேத்தியம் பண்ணும்போதும் சரி, பூக்கள் கொடுக்கும் போதும் சரி, சந்தனம் கொடுக்கும் போதும் சரி, மற்ற பூஜா திரவியங்கள் கொடுக்கும் போதும் சரி, எல்லாமே மிகச்சிறந்த பொருட்களாகத்தான் இருக்கணும்ட்டு நம்ம ஆசைப்படுறோம். அது மாதிரிதான் நம்ம கொடுத்துட்டு இருப்போம். எல்லா கோவில்கள்லையுமே அதுதான் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி நீங்க கேரளா பக்கம் போனீங்கன்னு சொன்னா, நீங்க பூ கொண்டு போய் கொடுத்தீங்க, ரோட்ல பூ விற்கிறாங்க ஒரு அம்மா, அவங்கள்ட்ட இருந்து பூ வாங்கி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு சொன்னோம்னா அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய நந்தவனத்துல போய் அவங்களே பறிச்சு கொண்டு போய் போடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க. அதே மாதிரிதான் இதுல நீங்க கொடுக்குற துளசி தோமால சேவைகள்லாம் அவெல்லாம் போட மாட்டாங்க tirupatiயில. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அந்த விஷயத்துல. ஆனா இந்த விஷயத்துல, இந்த லட்டு விஷயத்துல, அதாவது பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த நைவேத்தியத்தை பிரசாதமாக மாற்றி மக்களுக்கு விநியோகம் பண்ற ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி இது, வந்து ஒரு பெரிய தொழிற்சாலை தான். இந்த விஷயத்துல எப்படி இந்த மாதிரி ஒரு தவறு நடந்தது அப்படிங்கிறத அன்னைக்கு நம்ம கேட்ட போது நம்ம எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியா போயிட்டோம். ரொம்பவே மன வேதனைக்கு நம்ம எல்லாருமே உள்ளானோம் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த ஒரு நிகழ்ச்சி எப்படி ஆரம்பிச்சது அப்படின்ட்டா, ஜூன் மாசம் ஒரு ஆபீசர் அங்க ஜாயின் பண்றாரு, டிடிடி ஆபீசரா, சேர்மனா. அவர் பேரு ஷியாமலா ராவ் அப்படின்னுட்டு 16/6/2024 ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா உடனே அவர் போயிட்டு புதுசா வந்திருக்காரு இல்லையா, எல்லா இடத்துலையும் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் போய் பார்க்கும்போது இந்த லட்டு டிபார்ட்மெண்ட்ல போய் பார்த்து, லட்டு டிபார்ட்மெண்ட்டே கிட்டத்தட்ட ஒரு 800 பேர் வேலை செய்யற ஒரு பெரிய பகுதி, அது ஒரு விபாக், அதாவது ஒரு டிபார்ட்மெண்ட். அங்க போயிட்டு விசாரிக்கும் போது எல்லாம் நல்லபடியா எல்லாம் பண்ணுங்க எல்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறமா ஒரு சில மிஸ்டேக்ஸ் அவர் கண்ணில் படுறது. அப்போ அது சொல்றாரு, அந்த மாதிரி இந்த ஏஆர் டைரி ஃபுட்ஸ்ல இருந்து வந்த நெய்யில வந்து அதுக்கு முன்னால வந்த நெய்யில ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி ஒரு குறிப்பு அவர் சொல்றாரு. அதன் பிறகு என்ன ஆகுறது, 2-3 பேட்சஸ் நெய் வருது. அதாவது கிட்டத்தட்ட 15,000 கிலோ ஒரு நாளைக்கு யூஸ் பண்ற மாதிரியான ஒரு தொழிற்சாலை அது. அதாவது ஒரு 15,000 கிலோ அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 1.5 லாரி, ஒரு லாரிக்கு 10 டன் இருக்குன்னு சொன்னோம்னா 1.5 லாரி 15 டன் அவ்வளவு நெய் யூஸ் பண்ற ஒரு இடத்துல அவங்க என்ன பண்றாங்க, ஒரு 8 ட்ரக்கு நெய் வருது. அந்த நெய்யில 4 ட்ரக்கை ஆல்டர்னேட்டிவா அவங்க வந்து லெபார்டரிக்கு அனுப்பி கேட்கறாங்க. அந்த லெபார்டரி எங்க இருக்குன்னு கேட்டா அது குஜராத்ல இருக்கு. அது வேற ஒரு பிரச்சனை. நீங்க ஏன் குஜராத்ல இவர்கள் இல்லை? ஏன்னா உங்களுக்கு எல்லாம் குஜராத் கண்டா பிடிக்காது. குஜராத் அப்படின்னு சொன்னா நரேந்திர மோடி அங்கிருந்து தான் வராரு, அமித்ஷா அங்கிருந்து தான் வராரு, கோத்ரா கலவரம் அங்கதான் நடந்தது அப்படிங்கிறதுனால குஜராத்தை கண்டாலே இவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி எரிச்சல். அதுக்கு வேற ஒரு குற்றச்சாட்டு நடந்துட்டு இருந்தது அந்த அப்போவே, அந்த செப்டம்பர் அக்டோபர் மாசத்துல நடந்தது. அந்த NDDB, அதாவது நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டுல இருந்து அவங்க வந்து சொல்றாங்க, இதுல வந்து ஃபாரின் பார்ட்டிகிள்ஸ் இருக்கு, அதாவது மிருக கொழுப்பு, அதாவது பசு கொழுப்பை தவிர பாக்கி எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி, அதை தவிர பாக்கி மற்ற கொழுப்பெல்லாம் இருக்குன்னு அவங்க சொன்ன உடனே ரொம்ப ஷாக் ஆயிடுறது. உடனே சந்திரபாபு நாயுடு அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டே போட்டு விடுறாரு. ஆக்சுவலி சந்திரபாபு நாயுடு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் போடும்போது செப்டம்பர் 25ஆம் தேதி FIR file பண்றாங்க. உடனே செப்டம்பர் 26ஆம் தேதி அடுத்த நாளே அவங்களே, அதாவது கவர்மெண்ட்டே ஒரு SIT form பண்றாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, ஜெகன்மோகன் ரெட்டி பீரியட்ல தான் இந்து பாரம்பரியத்தை மதிக்காம இந்து மக்களுடைய மத உணர்வை புண்படுத்துற மாதிரி இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டாரு. அதுக்கப்புறமா சுப்பிரமணியம் சுவாமி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இதை உடனே நீங்க வந்து விசாரிக்கணும் ரிக்வஸ்ட் பண்ண உடனே அவங்களும் அதை விசாரிக்கிறாங்க. கவை அண்ட் விஸ்வநாதன் அப்படின்னு 2 நீதிபதிகள் அதை இன்வால்வ் ஆகுறாங்க. அந்த பெஞ்சில் தான் அது வருது. உடனே அவங்க சொல்றாங்க, இதை வந்து பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் யாரும் பண்ண வேண்டாம், நீங்க வந்து இந்த விஷயத்த அரசியல் லாபத்திற்காக அனுமதிக்கிறத, ஐ மீன் பயன்படுத்திக்கிறத நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ரொம்ப கிளியரா சொல்லிடுறாங்க. Keep the God out of politics அப்படின்னு வேற சொல்றாங்க. அதாவது கடவுளை, அதாவது அவங்களுக்கே பாருங்க, இந்த லட்டு விவகாரம் தானே, லட்டு கடவுள் கிடையாது. ஆனா இந்த லட்டுவை வச்சு நீங்க வந்து மத சமாச்சாரம் பண்ணிடுவீங்களோங்கிற பயத்துல அவங்க keep the God out of politics அப்படின்ட்டு அவர் வந்து வலியுறுத்துறாரு. அதுக்கப்புறமா அவங்க 2 பேரும் சொல்றாங்க, சந்திரபாபு நாயுடு நீங்க எப்படி இதை சொல்றீங்க, நீங்க எப்படி இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு அவர் கேட்கும்போது இவங்க வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா தெலுங்கு தேசம் அப்படிங்கிற அந்த சந்திரபாபு நாயுடுனுடைய கட்சி நாங்க சொன்னது சரிதான் அப்படின்ட்டு திருப்பி அதை உறுதி செய்யறாங்க. அப்கோர்ஸ் அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஒன்றும் சொல்லலை, ஏன்னா அது வந்து ஆர்டர் கிடையாது, அது ஒரு அப்சர்வேஷன் தான். அதாவது நீதிபதிகளுடைய அப்சர்வேஷன் அப்படிங்கிறதுனால அது அப்படியே நின்று போச்சு அந்த மேட்ரு. அதுக்கப்புறமா என்னாச்சு, சுப்ரீம் கோர்ட்ல சுப்பிரமணியன் சுவாமியினுடைய ரிக்வஸ்ட் படியே அவங்க வந்து ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கு வந்து சிபிஐயோட டைரக்டர் இருக்காங்க இல்லையா, சிபிஐ அதாவது புலனாய்வுத்துறை, மத்திய புலனாய்வுத்துறையினுடைய டைரக்டருடைய மேற்பார்வையில தான் அது நடக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. Instantly no waste of time, உடனே களத்துல இறங்கிடுறாங்க. இறங்கும் போது ஃபர்ஸ்ட் அவங்க அட்டாக் பண்ணது வந்து ஏஆர் டைரி திண்டுக்கல் தான். அங்க போன உடனே அவங்க என்ன பண்றாங்க, போகும்போதே ஒரு சில லெபார்டரி டெக்னீஷியன்ஸையும் கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. முதல்ல உள்ள போயிட்டு நல்லா எல்லாத்தையும் விசாரிச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டு சாம்பிள்ஸ் எல்லாம், அதுக்குள்ள இந்த விஷயம் பெருசாயிடுத்துன்னு தெரிஞ்ச உடனே அந்த தொழிற்சாலையில அந்த பழைய ஸ்டாக்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுறாங்க. புதிய ஸ்டாக்ஸ் பியூர் புத்தம் புதிய சுத்தமான கலப்படம் இல்லாத 100% அக்மார்க் அது மாதிரி கொண்டாந்து வச்சிடுறாங்க. அதனால இந்த வந்த அதிகாரிகளுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல, எல்லாம் நல்லா தானே இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அதுல ஒருத்தருக்கு குபுத்தி அப்படிம்பாங்க இல்லையா, அதாவது நல்ல புத்தி இருக்கும் கெட்ட புத்தி இருக்கும் பாருங்க. ஒரு கிரிமினலை பிடிக்கணும்னு சொன்னா நீங்க இன்னொரு கிரிமினலா மாறினாதான் அது பண்ண முடியும். நீங்க ரொம்ப சீதா சாதாவா நேர்மையா யோசிச்சீங்கன்னு சொன்னா உங்களால திருடனை பிடிக்க முடியாது. அவர் என்ன பண்றாரு, ஃபேக்டரிக்கு பின்னால போறாரு. போயிட்டு அந்த கழிவுகள்லாம் போயிருக்கும் இல்லையா, கடந்த 15 நாள் 20 நாள் இல்ல 2 மாசம் 3 மாசம் முன்னால கூட கழிவுகள் போயிருக்கும் இல்லையா, அந்த கழிவுகள் எல்லாம் போயிட்டு அள்ள ஆரம்பிச்சாரு. அப்போதான் அவங்களுக்கு வந்து பிரச்சனை ஆச்சு. ஞாபகப்படுத்தி பாருங்க, அசந்து போயிட்டாங்க அந்த இவங்கெல்லாம். அந்த பேர் மறந்து போயிடுச்சு, ராஜுவா ஏதோ பேர் அவருக்கு, அசந்து போயிட்டாங்க. அந்த கழிவுகள்லாம் எடுத்துட்டு போயிட்டு செக் பண்ணி திருப்பி பார்க்கும்போது தான் தெரிகிறது, எஸ் இது உண்மையிலேயே ப்ராப்ளம் இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த சிபிஐ ரொம்ப சீரியஸா இன்வெஸ்டிகேட் பண்ணி கடந்த 3 மாசமா அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து 3 மாசம் கூட இல்லை, 2 மாசம் 2.5 மாசம் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. பண்ணினதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த மாதிரி ஒரு 4 பேர் இதுல வந்து வைஷ்ணவி டைரி அப்படிங்கிறவங்க என்ன பண்றாங்க, ஏஆர் டைரி அப்படிங்கிறவங்களுடைய பேர்ல ஆர்டர் எடுத்துக்கிறாங்க. அதுல 3 விதமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அதாவது 15,000 கிலோ நெய் வேணும் அப்படின்னு சொன்னா இந்தியால, ஆல் இந்தியால நம்ம நாடு மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னாலும் கூட அவ்வளவு பெரிய டைரி எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா ஆவின் டைரி இருக்கும், அதே மாதிரி நந்தினி டைரி இருக்கும், அதாவது கர்நாடகால. அப்படிலாம் சொன்னா குஜராத்ல அமுல் இருக்கும், டெல்லியில இன்னொன்று இருக்கும். அதாவது மாநில அளவுல பெரிய பெரிய டைரி எல்லாம் இருக்கு இல்லையா? இங்க தமிழ்நாட்டுல கூட ஹாட்சன், ஆரோக்கியா அதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி திருமலாலாம் இருக்கு. அந்த மாதிரி பெரிய பெரிய டைரிஸ் மட்டும்தான் இந்த அளவுக்கு சப்ளை பண்ண முடியும். அதுவும் இப்போ டெய்லி பேசிஸ் நீங்க 15,000 கிலோ சப்ளை பண்றீங்களான்னு கேட்டோம்னா நந்தினி மாதிரி மல்டி ஸ்டேட் பிரசன்ஸ் இருக்கிறவங்க, இல்லைன்னா அமுல் மாதிரி மல்டி ஸ்டேட் பிரசன்ஸ் இருக்கிறவங்களால தான் அதை பண்ண முடியும். அப்போ அவங்களெல்லாம் விட்டுவிட்டு இவங்க யாரை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஏஆர் டைரி அப்படிங்கிறவங்க பிடிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சப்கான்ட்ராக்ட் மாதிரி இன்னொருத்தன் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த வைஷ்ணவி டைரி அப்படிங்கிறது. அந்த வைஷ்ணவி டைரிங்கிறவங்க வந்து தனக்கு, அதாவது நீங்க வந்து ஒன்றும் இல்லை சார், இந்த ஆவின்ல தீபாவளிக்கு ஸ்வீட் கொடுக்கறதுக்கு இவர் டிஎம்கே கவர்மெண்ட் வந்த முதல் வருஷம் 2021ல தீபாவளிக்கு ஸ்வீட் கொடுக்கறதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, 3000 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள விற்பனை பண்ணியிருக்கிற நிறுவனங்கள் தான் இந்த டெண்டர்ல பங்கேற்க முடியும் அப்படின்ற ஒரு மினிமம் இது போட்டிருந்தாங்க. அதாவது ஃப்ளோர் லெவல் போட்டிருந்தாங்க. 3000 கோடி ரூபா உங்களுக்கு சேல்ஸ் டர்ன் ஓவர் இருக்கணும்னு சொன்னா தமிழ்நாட்டுல எவ்வளவு கம்பெனி சார் உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்வீட் கடைகள் இருக்க முடியும்? சாதாரண ஸ்வீட் கடை நம்ம பாக்குறோம், அவங்களுக்கு தான் மேபி 1 கோடி 2 கோடி ரூபா தான் ஒரு வருஷத்துக்கு பிசினஸ் இருக்கும். அடையார் ஆனந்த பவன் மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வேணா பண்ணலாமா இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. ஆனா அந்த மாதிரி ஒரு மினிமம் கண்டிஷன், அதாவது பிட்டிங் கண்டிஷன்லயே அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆவினுக்கு கொடுக்காம பிரைவேட்டா வேற எங்க இருந்தோ வாங்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரிதான் இங்க என்ன இருக்குன்னு கேட்டா, உங்களுக்கு மினிமம் குவாலிபிகேஷனுக்கு இவ்வளவு பிசினஸ் நீங்க காமிக்கணும் அப்படிங்கிறதுனாலே போலி ஆவணங்கள் நான் உங்கள்கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன், நீங்க எனக்கு கொடுக்குற மாதிரி வாபஸ் கொடுங்க, நீங்க வந்து பில் ரைஸ் பண்ணுங்க என் மேல, நான் உங்க மேல பில் ரைஸ் பண்றேன், பணம் கொடுத்த மாதிரி காமிச்சுக்கலாம் அப்படின்ட்டுலாம் போலி ஆவணங்களை தயார் பண்ணி எங்கள்கிட்ட இவ்வளவு பிசினஸ் இருக்குங்கிறத காமிச்சதான் ஆக்சுவலி அவங்க வைஷ்ணவி டைரியும் சரி, ஏஆர் டைரியும் சரி, இன்னொரு டைரியும் சரி, போலே பாபா டைரி கூட அப்படிதான். போலே பாபா டைரி உத்தராகண்டில் இருக்கு, அவங்களும் அதே மாதிரிதான் பண்ணிருக்காங்க. போலே பாபா டைரிக்கு கூட ஒரு நாளைக்கு 15,000 சார், ஹியூஜ் குவான்டிட்டி சார். நீங்க உங்களால யோசிக்கவே முடியாது சார். அவ்வளவு நெய் எடுக்கணும்னு சொன்னா உங்கள்கிட்ட எவ்வளவு பால் வேணும், எவ்வளவு அந்த பால்ல இருந்து நீங்க வந்து எப்படி எடுக்க போறீங்க, அந்த பால்ல இருந்து அந்த கிரீமை எடுக்கணும், அது it's long process. அதுக்கப்புறம் அதை பேக் பண்ணணும், அதுல வந்து மாய்ஸ்சர் கண்டென்ட் கரெக்டா இருக்கணும், ஃபேட்டி ஆசிட்ஸ் கரெக்டா இருக்கணும், அந்த அந்த விகிதங்கள்லாம் கரெக்டா இருக்கணும். இதெல்லாம் ஒண்ணுமே பார்க்க முடியாது சார் உங்களால. It's very huge massive thing. சாதாரணமா நம்ம பொட்டிக்கடையில போயிட்டு நம்ம கம்ப்யூட்டர் வாங்க முடியாது பாத்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த மாதிரி டைரிஸ்ல இருந்து நீங்க அவ்வளவு பெரிய பொருள்கள்லாம் வாங்க முடியாது, பெரிய குவான்டிட்டியில வாங்க முடியாது. இது தெரிஞ்ச கூட அவங்க இது எப்படி ஆர்டர் பண்ணாங்கிறது தெரியல. அது போகட்டும் கார்த்திக், ஒரு விஷயம் சொல்றேன்.
ஒரு கிலோ சாதாரணமா ஒரு கிலோ நீங்க கீ வாங்குனீங்கன்னு சொன்னா அது மினிமம் 800-900 ருபீஸ் இருக்குது. ஆனா இவங்க வாங்குறது 320 ரூபாயிலேருந்து 319 ரூபாயிலேருந்து 411 ரூபாயில பிரைஸ் பேண்டு தான் அவங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுல எப்படி பியூரிட்டி இருக்கும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கங்க, மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். பியூரே இருக்க முடியாது. அதாவது கீ மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸ் அவ்வளவுதான். அதுல வந்து வனஸ்பதி தான் இருக்கும், வனஸ்பதியினுடைய கலப்படம் தான் இருக்கும், பாம் ஆயிலேருந்து எடுக்கிற அந்த எக்ஸ்ட்ராக்ஷன் தான் இருக்கும். அதுல வந்து நீங்க ப்ரிசர்வேட்டிவ், அதை வந்து அந்த நெய் மாதிரி வாசனை வரத்துக்கு மற்ற ஆசிட்ஸ், அதாவது அந்த மற்ற மிருக கொழுப்புகள்லாம் சேர்த்துருக்குறாங்க அவங்க. அப்பதான் வந்து கிரானுல் மாதிரி வரும், உள்ளுக்குள்ள மணல் மணலா வரும், மேல வந்து அந்த எண்ணெய் மாதிரி இருக்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். There are so many things involved. அதனால ரொம்ப டெக்னிக்கல் சமாச்சாரம் இதெல்லாம், அவ்வளவு தூரம் போக வேண்டாம் நம்ம. ஸோ இவங்க அந்த மாதிரி தான் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவர் என்ன பண்றாரு, இந்த ஷியாமலா ராவ் அப்படிங்கிறவருக்கு கம்ப்ளைண்ட் வருது. இதுக்கு முன்னாலே இந்த ரமணா சாஸ்திரின்ட்டு ஒருத்தர் இருந்தார், ஞாபகம் வருமா தெரியல, ரமணா தீட்சிதலு அப்படின்னு பேர் அவருக்கு. அவர் வந்து 50 வருஷம் tirupatiயில வேலை பண்ணியிருக்கிறாரு, நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காரு. tirupatiயில எவ்வளவு எவ்வளவு ஊழல் நடக்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் பத்தி ஒரு நிறைய வீடியோ போட்டிருக்காரு, நீங்க பாருங்க. இங்கிலீஷ்லயும் பேசுவார், தமிழ்லயும் பேசுவார், தெலுங்குலையும் பேசுவாரு. அவர் கூட 4 வருஷமா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கேன், லட்டுவோட குவாலிட்டி சரியா இல்லை சரியா இல்லைன்னுட்டு டிடிடியில ஆபீஷியல்ஸ் வந்து இதுக்கு வந்து கவலைப்படுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் 4 வருஷம் அப்படின்னு சொன்னாருன்னா அது யாருடைய அரசியல் காலம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம்.
இல்ல அதுதான் இங்க வந்து ஸ்டார்டிங்ல வரப்ப ஜெயிச்சு வந்தோடனே இந்த குற்றச்சாட்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்னோடனே இது வந்து அரசியல் குற்றச்சாட்டு, எப்பவும் போல என்ன சொன்னாங்கன்னா இது மதத்தை வச்சு விளையாடாதீங்க, ஒரு நம்பிக்கையை வச்சு விளையாடாதீங்கன்னாங்க.
ஜெகன்மோகன் ரெட்டியா,
பட் இப்ப வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் யாரும் அரெஸ்ட் பண்ணல, சிபிஐ தான் வந்து இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இது ஒரு பெரிய சிக்கல் வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஏற்பட்டிருக்கா?
ஆமா, இல்ல பெரிய சிக்கல் வந்திருக்குன்னு நம்ம நினைக்க மாட்டோம். ஏன்னா அவங்க வந்து காப்பாத்திக்குவாங்க. ஏன்னா டைரக்டா ஒரு சீஃப் மினிஸ்டர் இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஆனால் அந்த டிடிடி அபிஷியல்ஸ் கண்டிப்பா இதுல வந்து சிக்கிக்கிறதுக்கான ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி அந்த டிடிடி அபிஷியல்ஸ் இந்த டெண்டர் ப்ராசஸ்ல இதெல்லாம் எப்படி ஓவர்லுக் பண்ணியிருந்தாங்க, அதை வந்து எவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இந்த டெண்டர் ப்ராசஸ் வந்தது. ஏன்னா 320 19லேருந்து 411 ரூபா வரைக்கும் உங்களால ஒரு கிலோ சுத்தமான கீ கொடுக்கவே முடியாது சார். எப்படி வேணாலும் நீங்க எழுதி வச்சுங்க, 700 ரூபா 800 ரூபா ஆயிடும். நீங்க பல்க் குவான்டிட்டி வாங்கினாலும் கூட 600 ரூபா ஆயிடும் ஒரு கிலோ. அப்படி இருக்கும்போது பண்ணவே முடியாது. அதனால இந்த டெண்டர் ப்ராசஸ்ல இவ்வளவு கோல்மால் இருக்கு, இதெல்லாம் கரெக்டா டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இப்ப செக் பண்ணுவாங்க. டாக்குமெண்ட் பண்ணல, அதாவது டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க, ரெண்டு விதமாவும் அவங்க பார்க்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி யாரெல்லாம் இதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஆனா இதுல அரசியல் தாக்கம் இருக்குமா அப்படின்னு கேட்டா ஓரளவுக்கு அவருக்கு ஆல்ரெடி டேமேஜ் ஆயிடுது. ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய பேரு இந்த விஷயத்துல ஓரளவுக்கு கெட்டு போயிருந்தது. அதுக்கு காரணம் வந்து tirupati தேவஸ்தானம் போர்டுலயே கூட ஹிந்து மதத்தை சேராத பல பேர், கிட்டத்தட்ட 56 பேர் அவர் வந்து நல்ல கீ பொசிஷன் நியமிச்சிருந்தாருன்னு நம்ம கேள்விப்பட்டோம். சந்திரபாபு நாயுடு வந்த பிறகு அவங்களெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்புறம் இன்னொரு 18, 56 பேரை தவிர இன்னொரு 18 பேர், டோட்டலி 74 பேரை அவங்க வந்து ரிமூவ் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து பேப்பர்ல படிச்சோம். ஆனா இதனால ஒரு அரசியல் தாக்கம் இனிமேலும் ஏற்படுமா அப்படின்னு கேட்டோம்னா, இதை வந்து எப்படி லிங்க் பண்ண போறாங்க? அதாவது இந்த மாதிரி இந்த ஏஆர் டைரி அந்த ப்ரொப்பரேட்டர் அவருக்கு வந்து டிடிபி சாரி ஜெகன்மோகன் ரெட்டியோட ஒய்எஸ்ஆர்சி காங்கிரஸ் கூட ஏதாவது லிங்க் இருக்கா? அதே மாதிரி இந்த இன்னொருத்தர் இருக்காரு, வைஷ்ணவி டைரி, அந்த ஓனருடைய லிங்க்ஸ் என்னென்ன, இந்த மாதிரி சில கோணங்கள்ல அவங்க ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா, இப்போ ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா தம்பி ஞானசேகரன் கணக்கு தான். அந்த சார் யாரு அப்படின்னு கேட்டா மாதிரி தான். தம்பி ஞானசேகரனுக்கு பின்னால இயக்குவது யாரு, கள்ளச்சாராயம் சமாச்சாரத்துல இயக்குவது யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல இல்லையா? அதே மாதிரி இவங்க யாராவது பினாமி மாதிரி இயக்கிட்டு இருக்காங்களா ஒய்எஸ்ஆர்சிபி கட்சி உள்ளே இருந்து அப்படிங்கிற மாதிரி அந்த ஆங்கிள் அவங்க கொண்டு போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன ஆனாலும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இந்த விஷயம் தெரியும். சொல்லுங்க.
இல்ல, இப்ப இறுதியான கேள்வியா, இப்ப நீங்க சொன்ன மாதிரியே 4 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அது ஒரு தமிழர் நிறுவனத்தினை சேர்ந்தவர். அதை நம்ம அப்பயே பார்த்தோம். வந்து இவர் தான் வந்து பழனியில பஞ்சாமிர்தம் கொடுக்கப்பட்டாரு, இவர் தான் டெண்டர் எடுத்ததானே. அப்ப வந்து நான் லீகல் நோட்டீஸ் விடுவேன், பொய்யான பிரச்சாரம்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அப்ப இருந்து இப்ப இருக்கிற அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் வந்து வான்லாம் பண்ணாங்க. பட் இருந்தாலும் இந்த சிபிஐ அரெஸ்ட் அப்படிங்கிறது இது இன்னும் அந்த சந்தேகத்தையோ இந்த குற்றச்சாட்டையோ ஊர்ஜிதப்படுத்த அளவுக்கு இல்லையா? இது கடந்து போக முடியுமா இந்த கைதை?
இல்ல, கண்டிப்பா கடந்து போகிறதுக்கு நம்ம சொல்லவே மாட்டோம். ஏன்னா இதெல்லாம் கடந்து போற சமாச்சாரமே கிடையாது. ஏன்னா என்டையர் ப்ராசஸ், இந்த சிஸ்டமே டிஃபெக்டிவா இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. எப்படி நம்ம தமிழ்நாடு அரசு, அதாவது மின்துறை வந்து ஜெனரேட்டர்ஸ்க்கு ஆர்டர் போட்டாங்களோ, ஒரு ஜெனரேட்டருக்கு வந்து 2,79,000 ரூபா ஒரு பர்டிகுலர் ஸ்பெசிபிகேஷன் இருக்கிற ஜெனரேட்டருக்கு 2,71,000 ரூபாயில வந்து எந்த கம்பெனி வேணாலும் கொடுக்கும் அப்படிங்கும் போது 4,21,000 ரூபாய்க்கு 25 கம்பெனிகள் ஒரு ரூபா ஒரு ரூபா டிஃபரன்ஸ்ல ஒரே மாதிரி கோட் பண்றாங்க பாத்தீங்களா? இதுதான் சிண்டிகேட் அப்படிங்கிறது. அதாவது எல்லாரும் சேர்ந்து நீ இந்த ரேட் கோட் பண்ண, நான் இந்த ரேட் கோட் பண்றேன், யாரும் இதுக்கு கீழே கோட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே பேசி முடிச்சுக்கிட்டு கோட் பண்ணிடுவாங்க. நான் உங்கள்ட்ட என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த ப்ராப்ளம் அது கிடையாது, சிஸ்டமிக் ப்ராப்ளம் இருக்கு. டிடிடிலேயே ஒரு லேபாரட்டரி இருக்கு. அந்த லேபாரட்டரியில உங்களுக்கு வந்து இதெல்லாமே செக் பண்ண முடியும். வாட்டர் கண்டென்ட், கலர், என்ன கலர் போட்டிருக்கீங்க, அதாவது பசு நெய்க்கு வேண்டி அந்த கலர் நார்மலாவே பசு பால் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த நெய்யினுடைய கலர் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஆனா அதுல கூட நீங்க இன்டியூஸ் பண்றதுக்காக ஏதாவது கலர் யூஸ் பண்றீங்கிறத கூட நீங்க பார்க்க முடியும் அங்க. ஆனா அவங்களால என்ன பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னா, இந்த animal fat, அதாவது மற்ற மிருகங்களுடைய கொழுப்பு ஏதாவது அங்க வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ண முடியாது. 75 லட்சத்துல இருந்து 1 கோடி ரூபாய் செலவு பண்ணீங்கன்னு சொன்னா அதையும் செக் பண்ணக்கூடிய அளவுக்கு அங்க ஒரு லெபார்டரி நிறுவ முடியும். அப்படிங்கும்போது ஏன் டிடிடி இது வரைக்கும் அதை நிறுவாம வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதே மாதிரி டெய்லி பேசிஸ்ல செக் பண்றதே கிடையாது அங்கெல்லாம். அதாவது ஒரு ஒரு பேட்ச் அவங்க வந்து பேட்ச் வச்சிருப்பாங்க, ஒரு ஒரு பேட்சும் அவங்க வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் கொண்டு போகணும். ஏன் இவ்வளவு நாளா அவங்க கொண்டு போகாம விட்டாங்க அப்படின்னா இது என்ன நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒண்ணு, அந்த லெவல்லையும் சிஸ்டமிக் ப்ராப்ளம் இருக்கு, அதாவது சிஸ்டம் ஃபெயிலியர் இருக்குது. டெண்டர் ப்ராசஸ்லயும் உங்களுக்கு இது இருக்கு, அதாவது சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிருக்கு. அப்படிங்கும்போது இதை என்டையராகவே நீங்க சேஞ்ச், அதாவது நான் என்ன சொல்றேன், ஒரு இறை பணி அப்படின்னு வரும்போது நீங்க வந்து அது கமர்ஷியலா பார்க்க கூடாது. ஓகே, நீங்க கமர்ஷியலா நீங்க வந்து அதை மாத்த முயற்சிச்சாலும் கூட அதுலயாவது ஒரு நேர்மை, அதாவது இறைவனுக்கு செய்ய வேண்டிய காரியம் அப்படிங்கிறதுனாலயாவது ஒரு நேர்மை காமிக்க வேண்டாமா? யாரா இருந்தாலும் சரி, பூ விற்கிறவங்க கூட பழைய பூ கொடுக்காம புது பூ கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கலையா? அதே மாதிரி இந்த அளவுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய உலகிலேயே மிக அதிக அளவு லட்டு தயாரிக்கப்படுகிற ஒரு நிறுவனம், அதுவும் இறைப்பணிக்காக செய்யப்படுகிற ஒரு சமாச்சாரம் அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு அவங்க வந்து பண்ண வேண்டாமா? இது எப்படி, இது வந்து ஹியூமன் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவீங்களா, இல்ல சிஸ்டம் ஃபெயிலியர் சொல்லுவீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து இதோட விட போறது இல்லை, இதை வந்து நான் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும். இது ஒட்டு மொத்தமா இந்த சட்டத்தையே மாத்தி புதிய வழிமுறைகளை கொண்டு வரணும். அதுக்கு ஏற்ற மாதிரியான நேர்மையான அதிகாரிகளை இங்க நிரூபிக்கணும். உண்மையிலேயே இவங்க குற்றம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பா ப்ரூவ் ஆயிடும். ஏன்னா அந்த லட்டுனுடைய வாசனையிலேயே கிட்டத்தட்ட 170 பேருக்கு மேல மக்கள், பொதுமக்கள் 170 மக்கள் பேர் அதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, பழைய மாதிரி இல்லை, ஸ்மெல் சரியில்லை அப்படின்னு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இதுல வந்து அவங்க ஊழல் பண்ணிருக்கிறாங்க, மோசடி பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. உண்மை கண்டிப்பா வெளியில வரும். ஆனா இது அடுத்த முறை இது மாதிரி நிகழாம இருக்கிறதுக்கு அதுக்கு வேண்டிய கட்டமைப்புகளை தான் அவங்க பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ரிக்வெஸ்ட். சொல்லுங்க.
நிச்சயமா அரசியல் தாண்டி இது ஒரு நீங்க சொல்ற மாதிரியே ஒரு கோடிக்கணக்கான மக்களோட நம்பிக்கை. இதுல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது வந்து பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.